இந்த மகளிர் உரிமை தொகை இருக்க, என்ன மயிர் தொகை, உரிமை தொகை, அந்த தொகை, இந்த தொகை, பூரா என்ன தடித்த வார்த்தை?
ஏன் சார் தடித்த வார்த்தைகள்லாம்?
ஆ, பூரா மூட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது பெரிய விஷயம் அது. மாமா நான் உனக்கு ஆயிரம் ரூபா தரேன் அப்படின்னு கூட்டும் போய் அந்த ஃபார்ம் எழுதுனேன், அதை எழுதுனேன், இதை எழுதுனேன், உனக்கு வரலையா? இந்த தடவை கண்டிப்பாக வந்துடும். நான் அங்கே பேசிட்டேன், அண்ணா அறிவாலயத்திலே பேசிட்டேன், இந்த தடவை அப்ளை பண்ணால் உனக்கு வந்துடும், நீ ஃபோனை மட்டும் ஒரு சாரா கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றது.
ஓ. ம். ம்.
இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பொறுப்பு சார். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ம மகராசா ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தானே என் பிள்ளைய கூட்டும் போய் டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு என் புள்ள உயிரோட இருக்குன்னா அந்த பகவான் தான் காரணம் அப்படிலாம் பேச வைக்கிறீங்களா?
ம். ம்.
உங்களுக்கு வெக்கமா இல்லை? இன்னுமாயா எங்களை பைத்தியக்காரன் நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
நீங்க சொன்ன வாக்குறுதியே நானே ஒரு நூறு வாக்குறுதி வச்சிருப்பேன், நிறைவேற்றாத வாக்குறுதி.
தேர்தல் அதிகாரி சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ.
அதிகமான ஃபோர்ஸ் தேவையில்லை, நீ எல்லாம் பயந்தவன், ஒரு லட்டையை
ம்.
ஆமா, பயந்தவன்
பார்த்தா திப்பு திப்புன்னு ஓட்டுருவான்றாரு, அது பெருமை தானே?
பயந்தவன் நீ தான், நீங்கெல்லாம் பயந்தாள்.
வேற என்ன?
ஆமா, நீங்கெல்லாம் ரொம்ப பயந்துருவீங்க.
ஆஹ்
சும்மா இருமையா, எதுக்கு வெட்டிய என்ன ஏதாவது வாயை புடுங்காதீங்க.
ஆஹ் வேற என்ன? ஆஹ்
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
ஏ ஏ ஏ ஏ
நம்ம முன்மாதிரியா இருப்பாங்க.
இங்க பாரு, ஏன்
உன் புள்ள ஏன் கஞ்சி அடிக்குதுன்னா, ஏன் பக்கத்து வீட்டுல அடிக்கல, எதிர் வீட்டுல அடிக்கல, பக்கத்துல அடிக்கலான்ற மாதிரிலாம் இருக்குது இந்த.
அதாவது நம்ம வந்து ஒரு ரூபா வரி கொடுத்தா அவன் கொடுக்கறது இருபத்தெட்டு பைசா.
ஏங்க வந்து
நமக்கு வந்து ஜிஎஸ்டிங்கிற முறையில இருப்பா சும்மா.
இல்ல அது இல்ல இல்ல சார். சார் திருப்பியும் உங்க உதயநிதி அவர்கள்
ஏங்க இதை எவ்வளவு நாளைக்கு சொல்லுவீங்க?
என்ன உதயநிதிக்கு
உதயநிதி அவர்கள் திருப்பி மீண்டும் மீண்டும் வந்து பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து modi அவர்கள் பேர் வச்சிட்டேன், இருபத்தி எட்டு பைசா modi தான் இனிமே நான் கூட்ட போறேன்.
என்ன? ஆமா உண்மைதான்.
இல்ல இந்த பாரத பிரதமர் இப்படிதான் நீங்க வந்து தரக்குறைவா பேசுறதா?
ஆமா ஆமையா அப்படின்னா என் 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 பாக்கெட்ல இருக்க காசு நீ எடுத்துக்கிட்டு எனக்கு நீ பிச்சை போட்டீங்கன்னா உன்னை பேசாம அப்புறம் என்ன அப்படியே உன்னை வாழ்த்திட்டு இருப்போமா?
என்னதான் இருந்தாலும் அவர் பிரதமர் சார் அவரு. ஆஹ்
ஆனா இப்ப இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து அவன் கொடுக்கறது இப்ப எட்டாவது இடத்துலதான் இருக்கான். அவங்க இரியா கத்திரிக்காய் மாநிலம் சும்மா என்ன கூடுதலா அவன் மாதிரி இரியா.
சார் அந்த மாநிலம் பின்தங்கிய மாநிலம், அந்த மாநிலத்துக்கு கூடுதலா போறதுல உங்களுக்கு என்ன இருக்கு? நம்ம தமிழகத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்தையும் நான் நான் பலமுறை ஒப்பிட்டு சொல்லியிருக்கேன். நான் நம்ம மா இப்ப நம்ம தமிழகத்துல பரவ பரவலான மாவட்டம்
இங்க பாரு, நான் இப்ப என்ன நீ பேச சொல்ற? நான் எந்த இப்ப எந்திரிச்சு பாவா, என்ன கிறுக்குத்தனமா நீயே பேசிட்டு இருக்கேன்னா என்ன வந்து மசத்துக்கு என்ன கூப்பிடுற?
சார். இல்ல நீங்க ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் நீங்க சொல்றீங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்
சும்மா ரோட்ல போறவன் நானு இவரு நீங்க எல்லாம் அதெல்லாம் என் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
ஓ, அப்ப நாங்க சொல்ற கருத்துக்கள் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆ? நீங்க புடிச்ச, அதாவது நீங்க புடிச்ச நீங்க புடிச்ச முயலுக்கு மூணு கால், நாங்க ஆமா ஆமா உங்களை மாதிரி நாங்களும் ஆமா இருந்தோம்.
பெருவாரியான பெருவாரியான மக்கள் அப்படி இல்லைங்க. பெருவாரி சும்மா இருக்க பெரு பெருவாரியான மக்களுடைய கருத்து தான் நிக்கமே தவிர ஒரு தனிப்பட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
வேற என்ன? பெருவாரியான மக்களின் கருத்தை கேட்டுதான் இந்த திட்டம் எல்லாம் செய்யப்பட்டது.
சார்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே மக்கள் கருத்து தான்.
சார் அப்ப பாரதிய ஜனதா பெரும்பான்மையா இருக்கு.
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஆஹ் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா இணைந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல திரு ஏர்போர்ட் மூர்த்தி ஐயாவிடமிருந்து, உதயநிதி அவர்கள் வந்து பரபரப்பா பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ஒரு புது விதமா தன்னுடைய பிரச்சாரத்தை எல்லாம் பண்ணாரு, செங்கலை காமிச்சாரு எய்ம்ஸ்ன்னு சொல்லி. இப்ப இந்த முறை வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து இதுல உள்ள குறைகள் எல்லாம் சரி செய்யப்படும், மேலும் யாரெல்லாம் வழங்கப்படவில்லையோ நாங்க மீண்டும் இந்த தேர்தல் வெற்றி பெற்றோம் என்றால் எல்லாருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வந்து உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த குரலி வித்த மேஜிக்லாம் காட்டினான்னா என்கிட்ட இருக்கிறதுல பெஸ்ட் இதான்மா. நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வித்தையை, எந்த மேஜிக்காரனும் இதை காட்ட மாட்டான் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவான். கடைசியா கடைசியா நான் ஒண்ணு வச்சிருக்கேன், அதை எடுத்து காட்டுறேன். அதாவது இந்த கீரியும் புல்லு பாம்பு எப்பயா சண்டை விடுவேன், கடைசியா விடுவேன் அப்படின்னு ஜனங்கள் நிக்க வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப கடைசியா இவங்ககிட்ட இருக்கிறத சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், ஏய் இன்னுமாயா எங்களை பைத்தியக்காரன் நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொன்ன வாக்குறுதியை நானே ஒரு நூறு வாக்குறுதி வச்சிருப்பேன், நிறைவேற்றாத வாக்குறுதி. ம் இந்த மகளிர் உரிமை தொகை இருக்க, என்ன மயிர் தொகை, உரிமை தொகை, அந்த தொகை, இந்த தொகை, பூரா என்ன தடித்த வார்த்தை?
ஏன் தரித்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்து?
ஆ பூரா மூட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது பெரிய விஷயம் அது. மாமா நான் உனக்கு ஆயிரம் ரூபா தரேன் அப்படின்னு கூட்டும் போய் அந்த ஃபார்ம் எழுதுனேன், அதை எழுதுனேன், இதை எழுதுனேன், உனக்கு வரலையா? இந்த தடவை கண்டிப்பா வந்துடும். நான் அங்க பேசிட்டேன், அண்ணா அறிவாலயத்திலே பேசிட்டேன், இந்த தடவை அப்ளை பண்ணா உனக்கு வந்துடும், நீ போனை மட்டும் ஒரு சாரா கையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்றது.
ஓ ம் ம்
இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பொழப்பு சார். நீங்க நம்ம இப்போ நம்முடைய டெபிசிட் எவ்வளவு தெரியுமா நம்ம Tamil Nadu அரசுல?
டெபிசிட் பற்றாக்குறை.
ஆஹ் பற்றாக்குறை துண்டுன்னு வாங்கல, அது கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் வந்து ஒரு லட்சம் கோடியா மாற போதான்.
ஓ இரண்டரை லட்சம் பட்ஜெட் போடுறாங்க வருஷத்துக்கு, அதுல இவ்வளவு டெபிசிட் வருது நமக்கு, இவ்வளவு பற்றாக்குறையா இருக்கு, நிதி பற்றாக்குறை.
ம் ஆமா, நிதி பற்றாக்குறை ஆகுது. அப்படி இருக்கிற கண்டிஷன்ல நான் ஆயிரம் ரூபா தரேன், ஐநூறு
இந்த ஆயிரம் ரூபாய் ஒதுக்கிறதுல கூட வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குறது பாருங்க.
ஆஹ் சார் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடியை நீங்க ஒண்ணுமே இல்லை, Tamil Nadu டில் இருக்கிற மருத்துவமனைகளை சீர் பண்ண வச்சா எய்ம்ஸ் மாதிரி வந்துடும்,
ம் ம் ம்
சரியா வந்துடும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ம- மகராசா ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தானே என் பிள்ளைய கூட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு என் புள்ள உயிரோட இருக்குன்னா அந்த பகவான் தான் காரணம் அப்படிலாம் பேச வைக்கிறீங்களா?
ம்
உங்களுக்கு வெக்கமா இல்லை?
அப்போ நம்ம இதெல்லாம் என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு ஒரு கவர்மெண்ட் டே பை டே திவாலாகினே போகுது.
ம்.
அந்த கண்டிஷன்ல இதெல்லாம் தேவையான்றதான் நம்ம கேட்கணும்.
Thiru Kamatchi, day by day திவால் ஆகி போயிட்டு இருக்கு. இவ்வளவு பற்றாக்குறை, டெபிசிட் பட்ஜெட் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம், தன்னிறைவு இல்லாத பட்ஜெட்டை போட்டுட்டு இருக்கோம். இந்த இந்த சமயத்துல இந்த மாதிரியான வாக்குறுதிகள்லாம் தேவையா? இது வந்து குரல் வித்திரை காட்டுறாருன்னு சொல்லி திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏய்யா, முந்தைய அரசு அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி கடன் வச்சுச்சு. இந்த அரசு வந்து இதுவரை ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் கோடி தான் கடன் வாங்கியிருக்கு. மூணு வருஷம்
ஆமா ஆமா,
ஆமா, ரெண்டு வருஷத்துல, ரெண்டரை வருஷத்துல.
ஆச்சு. மூணு வருஷம் ஆகி இப்ப முடிய போகுது.
ஆஹ்
இல்ல போன வருஷங்க அவங்க ஆட்சியில டோட்டலா ஒரு உதாரணத்துக்கு ஆயிரம் போல நடந்தது.
ம்.
இப்ப எங்க இதுலன்னா தொள்ளாயிரம் தான் நடந்துக்குது.
இப்போ
ஓ, அப்படி ஒப்பிடுறது மாதிரியா?
ஆஹ்
இப்ப ரெண்டு லட்சம் கோடி இல்ல, நாங்க ரெண்டு முப்பது வாங்கினா கூட இதுல வட்டி கட்டி இருக்கோமே, அந்த அஞ்சு லட்சம் நாற்பதாயிரம் கோடிக்கு நாங்க வட்டி கட்டினதே ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வட்டி கட்டி
சரி, அப்ப அந்த அந்த அஞ்சு லட்சம் கோடிக்கு பிறகு வாங்கினா அந்த மூன்றரை லட்சம் கோடிக்கு வட்டி இல்லையா?
ம்.
மூன்று லட்சம் கோடி வாங்கலாங்க, ரெண்டு நாற்பது தாங்க வாங்கி.
மொத்தம் எட்டரை லட்சம் கோடி வருதுங்க ஐயா.
ம். எட்டு லட்சத்தி முப்பது சில்லறை
ம்
அதை எட்டு அப்ப அஞ்சு நாற்பதோட கூட்டிக்கோங்க.
வருது.
அஞ்சு நாற்பதோட
ம்
ம்.
கூட்டினீங்கன்னா எவ்வளவு வருது? சரிதானே நான் சொல்றது?
ஏங்க நீங்க தான் ஒரு பொருளாதார நிபுணர், பொரியல் பண்றவன், கூட்டு பண்றவன், அப்புறம் சாம்பார் வைக்கிறவன் எல்லாம் சேர்த்து ஒரு குழு போட்டு இதை வந்து சரி பண்ணணும்னு நீங்கல்ல.
ஆமா, முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் தலைமையெல்லாம் ஒரு குழுலாம் போட்டிருந்தீங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு?
இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தானே எடக்கு முடக்கா பேசின நிரஞ்சன் ஒருத்தர், நிரஞ்சனா
அதனுடைய
ம், ம்.
யாரோ ஒருத்தர் இந்த கொட்டி வாக்கத்துக்காரு ஐயா மாதிரி இருப்பாரு.
ம், ம். ஓ
அதாவது அதெல்லாம் போட்டதினுடைய காரணத்தினாலதான் இன்னைக்கு இந்தியா வந்து Tamil Nadu வந்து மற்ற மாநிலங்க காட்டிலும் சிறப்பான ஆட்சியை, சட்ட ஒழுங்கு உள்ள ஆட்சியை கொடுக்குது.
ஓ இத்தனை லட்சம் கோடி மீண்டும் நம்ம கடன் வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு தேர்தல் கமிஷனரு, Tamil Nadu தேர்தல் கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
இந்தியாவிலேயே Tamil Nadu தான் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட்டு.
சார், அந்த இந்த மக்களுடைய தன்மை சார், தமிழர்களுடைய தன்மை சார் அது.
இந்த லூசுத்தனமா பேசக்கூடாது.
ஆ.
அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அதிகாரி சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ.
அதிகமான ஃபோர்ஸ் தேவையில்லை, நீ எல்லாம் பயந்தவன், ஒரு லட்டையை
ம்.
ஆமா, பயந்தவன்
பார்த்தா திப்பு திப்புன்னு ஓட்டுருவான்றாரு. அது பெருமை தானே.
பயந்தவன் நீ தான், நீங்கெல்லாம் பயந்தாள்.
வேற என்ன?
ஆமா, நீங்கெல்லாம் ரொம்ப பயந்துருவீங்க.
ஆஹ்
சும்மா இருமையா, எதுக்கு வெட்டிய என்ன ஏதாவது வாயை புடுங்காதீங்க.
ஆஹ் வேற என்ன? ஆஹ்
ஆகையினால அந்த அளவுக்கு நம்ம நாடும் நம்ம நாட்டு மக்களும் நலத்தோடு வளத்தோடு வாழ்வதற்கு எங்களுடைய அரசு அனைத்து முனைப்பாகவும் பணி செய்து வருது.
இல்ல திரு ஏர்போர்ட் மூர்த்தி சாரு, இல்ல மூர்த்தி சார் ஒண்ணு ஒரு குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இப்ப நம்ம ஒரு ஆண்டுக்கு பதிமூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து நம்ம இதுக்கு பட்ஜெட்டுக்கு நம்ம ஒதுக்குறோம், டெபிசிட் நம்ம பட்ஜெட் போட்டுட்டு இருக்கிறோம், நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஹாஸ்பிட்டல் நம்ம சீரமைப்பு செஞ்சாலே எய்ம்ஸ் அளவுக்கு தரம் உயரும்னு சொல்றாரு ஐயா.
இல்ல இல்ல அதெல்லாம் அவர் சொன்னது அது
இல்ல நம்ம நம்ம மருத்துவமனை எல்லாம் நல்லா இருக்கா? நம்ம பள்ளிக்கூடங்கள்லாம் நல்லா இருக்கா? அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கா?
சார் நம்ம ஏன் சார் நம்ம ஏன் இதை சொல்றோம்னா, ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒருத்தி அவ புள்ளைய காப்பாத்திடலாம்.
ம்.
அதாவது நம்ம பண்றதுதான் உங்களுக்கு தெரியுது. இப்ப வந்து இந்தியாவுடைய அரசு திரு மோடிஜி அவர்கள் ஒரு லட்சம், அதாவது நூறு நூறு கோடியே நாற்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு. அது மாத்திரம் எப்படி வாங்கினாரு?
என்ன modi modi எழுக்கலையேன்னு பார்த்தேன்.
அவர் எப்படி அரசு பண்ணாரு? அவரு மாத்திரம் என்ன இருக்கு?
அதாவது நம்ம செய்யற தவறுக்கு வந்து மத்திய அரசை குறை சொல்றது, அப்படி டைவர்ட் பண்றது. அவன் வாங்கலையா, இவன் வாங்கலையா,
என்ன டைவர்ட் பண்றான்?
ம்
ஏயா இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
நாங்க மட்டுமா?
ஏன் யோ ஏ ஏ
நம்ம முன்மாதிரியா இருப்போம் சார்.
இங்க பாரு, ஏ
உன் புள்ள ஏன் கஞ்சி அடிக்குதுன்னா ஏன் பக்கத்து வீட்டுல அடிக்கல, எதிர் வீட்டுல அடிக்கல, பக்கத்துல அடிக்கலான்ற மாதிரிலாம் இருக்குது இந்த.
அதாவது நம்ம வந்து ஒரு ரூபா வரி கொடுத்தா அவன் கொடுக்கறது இருபத்தெட்டு பைசா.
ஏங்க வந்து
நமக்கு வந்து ஜிஎஸ்டிங்கிற முறையில இருப்பா சும்மா.
இல்ல அது இல்ல இல்ல சார் சார் திருப்பி உங்க
ஏங்க இதை
நிறைய
உதயநிதி அவர்கள்
எவ்வளவு நாளைக்கு சொல்லுவீங்க?
என்ன உதயநிதிக்கு
உதயநிதி அவர்கள் திருப்பி மீண்டும் மீண்டும் வந்து பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து modi அவர்கள் பேர் வச்சிட்டேன், இருபத்தி எட்டு பைசா modi தான் இனிமே நான் கூட்ட போறேன்.
என்ன? ஆமா உண்மைதான்.
இல்ல இந்த பாரத பிரதமர் இப்படிதான் நீங்க வந்து தரக்குறைவா பேசுறதா?
ஆமா ஆமையா அப்படின்னா ஏன் என் என் பாக்கெட்ல இருக்க காசு நீ எடுத்துக்கிட்டு எனக்கு நீ பிச்சை போட்டீங்கன்னா உன்னை பேசாம அப்புறம் என்ன அப்படியே உன்னை வாழ்த்திட்டு இருப்போமா?
ஆஹ் என்னதான் இருந்தாலும் அவர் பிரதமர் சார் அவரு. ஆஹ்
என்ன பேசுற? என்ன பேசுற?
இதே வரி வரி இதே வரி கணக்கு தானே congress கவர்மெண்ட்ல இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன congress கவர்மெண்ட்ல கிடையாது. அப்ப எது ஜிஎஸ்டி ஏது அந்த காலத்துல? சும்மா இரு. ஜிஎஸ்டி
ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்றதுல congress முனைப்பா இருந்தாங்க
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. ஜிஎஸ்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், ஒரே வரி விதிப்பு வேணும்னு தான் சொன்னாங்களே தவிர இவ்வளவு அதிகமான வரி விதிப்பு, இவ்வளவு பணம் வரணும், அதுல வந்து இவ்வளவுதான் Tamil Nadu கேப்பா.
சார்.
ஏ கொஞ்சம்
மாநில வரி பகிர்வுல congress congress ஆட்சியில இருக்கும் போது தென் மாவட்ட தென் மாநிலங்களுக்குலாம் சரிவர வந்துச்சா? நீங்க உத்தரவாதம் தர முடியுமா? அப்படி நான் டேட்டாவோட சொல்றேன் நான்.
கண்டிப்பா இருக்க டேட்டா பாருங்க, சரியா தான் வந்திருக்கு.
ஆஹ் அப்ப அப்ப ஏன் அண்ணாதுரை அவர்கள் சொன்னாரு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு?
ஏ இங்க பாரு, அது வேற. இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ஆஹ்
நமக்கு இருபத்தெட்டு பைசா கொடுக்குறான்.
ஆஹ்
ஆனா தமிழக இந்தியாவிலேயே வந்து இரண்டாம் இடத்துல மும்பைக்கு அடுத்து இந்தியா Tamil Nadu தான் அதிகமான வரிக்கு செலுத்துற மாநிலம்.
ம் ம்
ஆனா இப்ப இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து அவன் கொடுக்கறது எட்டாவது இடத்துலதான் இருக்கான். அவங்க இரியா கத்திரிக்காய் மாநிலம்.
சார் அந்த மாநிலம் பின்தங்கிய மாநிலம், அந்த மாநிலத்துக்கு கூடுதலா போறதுல உங்களுக்கு என்ன இருக்கு?
சும்மா என்ன கூடுதலா அவன் மாதிரி இரியா.
நம்ம தமிழகத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நான் நான் பல முறை ஒப்பிட்டு சொல்லியிருக்கேன் நான்.
இங்க பாரு, நான் இப்ப என்ன நீ பேச சொல்ற?
நம்ம மா இப்ப நம்ம தமிழகத்துல பரவல் பரவலான மாவட்டம்
நான் எந்த இப்ப எந்திரிச்சு போவா? என்ன கிறுக்குத்தனமா நீயே பேசிட்டு இருக்கேன்னா என்ன மசத்துக்கு என்ன கூப்பிடுற?
சார். இல்ல நீங்க ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் நீங்க சொல்றீங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் சொல்றீங்க.
சும்மா என்ன
நம்ம தமிழகத்துல
தப்பு தப்பா சொன்னா நம்ம கேட்டுக்கணுங்க.
என்ன
நம்ம தமிழகத்துல சென்னைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம போயிட்டு இருக்கு டாக்ஸ். ஆனா நம்ம எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம சரிசமமா பங்க நம்ம ஒரு ஷேர் பண்ணி கொடுக்குறோமா?
ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். உனக்கு தெரியுமா என்ன பண்றோன்னு தெரியுமாய்யா?
ஆமா,
சும்மா எக்கனாமிக்ஸ் தெரியாம சும்மா ஏதாவது நீ என்ன படிச்சிருக்க?
எக்கனாமி தான்.
எக்கனாமிக்ஸ் நல்லா படிச்சு பாரு.
ஆமா.
Tamil Nadu உடைய பட்ஜெட் எடு, எந்தெந்த மாநிலங்களுக்கு என்னென்ன சேவைகள் செஞ்சிருக்கோம், எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணிருக்கு அப்படிங்கிற கணக்கெல்லாம் பாரு.
ம் ம்
நான் எக்கனாமிக்ஸ் படிக்கல, நான் ஹிஸ்டரி தான் படிச்சேன்.
ம்
ஆனா இதெல்லாம் நானும் படிச்சு வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கோ.
ஆஹா.
இன்றைக்கு வந்து ஊபிக்கு வந்து அவன் எட்டாவது இடத்துலதான் வரி கொடுக்கறதுல இருக்கான்.
சார் ஒரு தாய் சார் ஒரு தாய் நோஞ்சா பிள்ளைக்கு தான் சார் கொடுக்கும், ஊட்டி கொடுக்கும்.
ஆனா அவனுக்கு ஒரு ரூபாய்க்கு தாய் கத்திரிக்காய் சும்மா இருங்கப்பா. ஆமா ஆமா, அதுக்காக அவனுக்கு நாற்பது பைசா கொடுப்ப. ரெண்டாவது மொத்தமா கொண்டுட்டு வந்து நடுவண் அரசனுடைய வேலைகள் நான் பத்து லட்சம் கோடிக்கு வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி பத்து லட்சம் கோடி அறிவிச்சு பண்ணி கொடுத்தேன்.
ம்.
எங்க நமக்கு என்ன பண்ணி கொடுத்த? ஒரு பத்து வருஷம் ஆகி போச்சு ஒரு எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி அதை கூட பண்றதுக்கு வழி இல்லை.
ஏங்க அதாவது
அதாவது அதாவது இவர் இவர் அங்க அவங்களுக்கு ஜோப் அடிச்சுட்டு திரிவார் பாரதிய ஜனதாவுக்கு வெட்டி வேலை பார்த்துக்கிட்டு.
சார் நிப்பாட்டுங்க சார். சார் நம்ம ஒரு புள்ளி விவரமா சில விஷயங்களை சொல்றோம்.
ஆமா, என்ன புள்ளி விவரம்? நான் என்ன பத்தாம் பொதுவு?
சும்மா பத்தாம் பொதுவா
நான் சொல்றது பத்தாம் பொதுவா?
வேற என்ன?
என்ன நாற்பது பைசா அவங்களுக்கு கொடுக்கலையா? இல்ல பத்து கோடி பத்து லட்சம் கோடிக்கு பண்ணலையா?
ஏங்க அதை அதை இன்னும் எவ்வளவு நாளைக்குங்க சொல்லுவீங்க?
ஏன் சாரம் துட்டின்னு தான் சொல்லுவோம்.
எவ்வளவு நாளைக்கு சொல்லுவீங்க அதை?
அப்படியே அது கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே.
உங் உங்களோட லட்சணம் அறிக்கையா வெளியே வந்துருக்கு.
ஆஹ் என்ன அறிக்கை வந்திருக்கு?
இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல வந்து ஒண்ணு பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் ஒரு கோடியே எட்டு லட்சத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி டெபிசியன்சி ஆக போதான்.
ஓஹோ, டெபிசிட் பற்றாக்குறை
ஆஹ் நீங்க பேசுறீங்க.
என்னங்க பற்றாக்குறைங்கிறது? எந்த பட்ஜெட் இருக்க? இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து
சார். கேரளால போடுறாங்க சார், சர்ப்ளஸ் பட்ஜெட் போடுறாங்க கேரளாவுல.
இல்ல கேரளாவோட இங்க ஒப்பிட்டு பார்க்காத. கேரளால அங்க பூரா வந்து ரப்பர் விளையுது, புரிஞ்சுக்கோ. அங்க ரப்பர் விளையுது, பாப்புலேஷன் திக்கு பாப்புலேஷன் கிடையாது.
கொஞ்சம் ரப்பர் நீங்க நட்டுலாமா
ரெண்டாவது அங்க இருக்கிறதுல நாற்பது சதவீத மக்கள் வந்து இதுல இருக்காங்க, கல்ஃப்ல இருக்காங்க. கல்ஃப்ல இருந்து ஃபண்ட் அவங்களுக்கு நிறைய அங்க ரைஸ் ஆகுது. இதெல்லாம் கணக்குல கொள்ளுங்க, எவ்வளவு ஃபண்டு வருதுன்னு.
இப்பதான் சொன்னீங்க மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நம்ம தான் இருக்கோம் இந்தியாவிலேயே சார்.
வரி கட்டுறது நம்ம தான், ஏ வரி செலுத்துறதுலயும் நம்ம தான் இருக்கோம்.
Well developed state Tamil Nadu தானே.
ஆமா
அறுபது ஆண்டுகள் நீங்க தானே ஆட்சி செஞ்சீங்க. அப்ப ஏன் இந்த உலக நிதி பற்றாக்குறை கேக்குறோம்ல
ஆமா. எது நிதி பற்றாக்குறைங்கிறது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க். மக்களுக்கு தேவையான ஜனத்தொகை பெருக பெருக மக்களுக்கு தேவைகள் பெருகுது, தேவைகள் பெருக பெருக பற்றாக்குறை பெருகுது, அவ்வளவுதான்.
சார்? சரி சரி, இவர் இவர் ஆடிட்டர் தானே. ஜிடிபின்னு என்னதுங்க?
ஜிடிபின்னா தெரியாது இல்ல எங்களுக்கு தெரியாதுங்க ஜிடிபி.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. உங்க தலைவருக்கு தெரியாது,
கிராஸ் டொமஸ்டிக்.
ஆமா, அதான் இல்ல அதான் தெரியாது.
அதை நாங்க ஒத்துக்கிறோம். உங்களுக்கு தெரியும்ல
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க.
சார். குஜராத்ல கர்நாடகாவுல பத்து புள்ளி தொண்ணூத்தாறு சார்.
ஆஹ்
குஜராத்ல பத்து புள்ளி ஐம்பத்தாறு. Tamil Nadu ல எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு. இதெல்லாம் பெருமையா உங்களுக்கு?
என்ன பெருமை ஏங்க? நாங்க மூணாவது இடத்துல தாங்க இருக்கோம் ஜிடிபில. இந்தியா எந்த அளவுல இருக்கு? இந்தியா எந்த அளவுல ஏங்க?
ஐயோ,
ஒட்டுமொத்த இந்தியா ஜிடிபி லெவல் என்ன இருக்கு? வெறும் மூணு புள்ளி எட்டு சதவீதத்துல இருக்கு. மன்மோகன் சிங் இருக்கும்போது ஏழு புள்ளி எட்டு சதவீதத்துல இருந்தது, இப்ப மூணு புள்ளி எட்டுல இருக்கு.
அதாவது ஏங்க இந்தியாவுல இந்தியாவுல பல ஊர்ல சப்பாத்தி திங்கிறான், நீ சோறு தானே திங்கிற.
என்னமா பேசுறீங்க? ஆஹ்
நானும் அவனும் ஒன்னா. ஏங்க அவன் எக்கன்னா கெட்டு போட்டுங்க.
என்ன நானும் அவனும் ஒன்னா? ஏங்க இந்தியா டோட்டல் இந்தியா தாங்க பாதிக்கும்.
ஏங்க குஜ ஏங்க குஜராத் மண்ணா போட்டோம்.
டோட்டல் இந்தியா ஜிடிபி பாருங்க.
ஏன் மயிருக்குன்னா என் ஊர்ல எனக்கு என்ன நடக்குது? இந்த டிஜிபி ஓஜிபி அதை கூட இல்லைங்க.
இல்ல அதான் திரு ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை வஞ்சிக்குது, நிதி எங்களுக்கு சரியா தர்றது இல்ல, ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி எட்டு பைசா தான் வருது.
ம்
மேலும் எய்ம்ஸ் வந்து வெறும் செங்கல தான் வச்சிருக்காங்க.
சரி, ஏ உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீ செலவு பண்ணியா?
இப்போ ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறோம், ஒருத்தன் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் சார்.
ம்
ஏய் வாடி பொண்டாட்டியை கூட்டுன்னு சோக்கு அடிக்கணும் ஒரு சினிமாவுக்கு போய் ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்றது, அப்படியே எங்க தின்னாலும் சோறு தான். வா ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணும்னு செலவு பண்ணிட்டு அப்புறம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நக்குவாரா?
ம் ஓ
அந்த கண்டிஷன் தான் இது. உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, நிதிநிலை எவ்வளவு இருக்கு? இப்போ நீங்க பிடிஆரை கேட்டாங்க, இந்த பழைய பென்ஷன் முறையை அமல்படுத்த எப்போ சொன்னதுன்னா காலத்திட்டம் எதனா இருக்குதா?
ம் ம்
ஆயிரம் ரூபாய் தர்றீங்களே எப்போன்னு சொன்னோமா? ஏன் கேட்டாரு? நிதிநிலை அவருக்கு தெரிந்ததால் இதுல இருந்து எங்க இருந்து எடுத்து எவ்வளவுக்கு யாருக்கு கொடுக்கறது, என்னையா பண்றது, இவனுக்கு பான்னு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு யோசனை பண்ணார்ல. நீங்க ஏற்கனவே ஆண்ட கட்சி, உங்களுக்கு தெரியும் நம்ம தமிழ்நாட்டோட நிதிநிலை என்ன, இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியல.
ம்
ஒரு பழமொழி சொல்ல தெரியுமா, வட்டிக்கு வாங்கி அட்டியானம் வாங்கினான், கடைசியில் அட்டியானத்தை வித்தும் போது அது வட்டிக்கே சரியா போச்சான். அந்த கதையெல்லாம் இருக்கு.
ம்.
இப்பேற்பட்ட நாட்டுல இலவசங்கள்ன்ற பேர்ல லஞ்சமா ஜனங்களுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு திரும்பவும் என் தலைமையில கடனை ஏத்துறீங்க, ஏன் இதை அவாய்ட் பண்ணலாம்ல?
சரி, இப்போ இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இப்படி இருக்க
இல்ல உங்க புத்தி தான், உங்களுடைய அட்வைஸ ஒன்றிய அரசு கொடுங்க. ஏயா மன்மோகன் சிங் பத்தாண்டு ஆளும்போது வெறும் நாற்பதாயிரம் லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருந்தாரு, நீ இன்னைக்கு நூறு கோடி அதிகமா வாங்கியிருக்கியேன்னு நீங்க புத்தி சொல்லுங்க.
ஏங்க எனக்கு இந்தியா ஏங்க எனக்கு அந்த கவலை இல்லைங்க, நான் இருக்கிற ஊரை பத்தி பேசுங்க நீங்க.
ஆஹ் நான் சொல்ல போனா நான் இருக்க ஊரை பத்தி சொல்லுங்க.
இப்போ இப்படி இருக்க பட்சத்துல இப்ப நீங்க வந்து இலவசம் வந்து கொடுக்கறதுனால டெபிசிட் ஆகுது அப்படின்லாம் நீங்க சொல்லிருந்தீங்க.
டெபிசிட் இருக்கிற இடத்துல எதுக்கு இலவசம்ன்றேன்.
ஆஹ் எதுக்கு இலவசம்?
ம் ம்
சரியான பாயிண்ட். அதே இப்போ அண்ணாமலை அவர்களும் வந்து இந்த பிரச்சாரங்கள் போது சொல்லியிருக்காரு, ஆயிரம் ரூபாய் என்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தரப்படும்.
ம் ம்
மேலும் ஆஹ் எல்லாருக்கும் இவங்க தகுதி வாய்ந்த பெண்மணிக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க, நாங்க எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொல்லி எப்படி பிரதமர் அவர்கள் வந்து இந்த ரேவடி கல்ச்சர், அதாவது இந்த இலவச திட்டங்களை வந்து கடுமையா விமர்சிச்சாரோ ரேவடி கல்ச்சர் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
ஆனா அந்த கல்ச்சரை இவர் வந்து அண்ணாமலை கையில் இருக்கிறதுனுடைய பின்னணி
அதாவது இது வந்து தானும் கெட்டு ஊரையும் கெடுக்கிறது திமுக. முதல்ல ஆயிரம் ரூபாய் இவங்க அறிவிச்சாங்க. உடனே கர்நாடகாவில் எவ்வளவு அறிவிச்சாங்க?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் அறிவிச்சாங்க. ஆந்திராவில் அதே ரெண்டாயிரம்.
ம்.
சி ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்கள் சந்திரசேகர் ராவ்னு ஒருத்தர் வராரு. யோ அந்த பிரதேசம் வேற இந்த பிரதேசம் வேறயா, எல்லாம் ஆந்திர பிரதேசத்துல இருந்து வந்து எங்க பகுதியில தெலுங்கானா பகுதியில எல்லா வளங்களையும் சுரண்டி சாப்பிட்டுறான், அதால முதல்ல நம்ம தனி நாடா ஆகணும் அப்படின்னு போராட்டம் பண்ணி பல பேர் பண்ணிக்கலாம். ஆனா அதை சக்சஸ் பண்ணவர் சந்திரசேகர் ராவ். அப்பேற்பட்ட மனுஷன் பண்ணி எல்லா விஷயங்களையும் அவர் வந்து ஓரளவு நல்லா தான் பண்ணார். அவர் மேல நம்ம தப்பு சொல்றது இல்லை. congress போய் நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு ஒரு நாக்குல தேனை தடவணும். நாக்கு தடவணும், நாக்கு இனிக்கத்தானே செய்யும். அந்த இனிப்பு எவ்வளவு நாளைக்கு இருக்கும்?
ஒரு தற்காலிகமா தான்.
கொஞ்ச நேரம் ஒரு ஃபிராக்சர் ஆஃப் செகண்ட்ஸ் தானே. அதுக்கு ஏமாந்து ஆன்னு நாக்க தொங்க போட்டு அந்த ஆளை தோக்கடிச்சு இன்னைக்கு congress வந்துருச்சு.
ம்.
இப்போ சந்திரசேகராக சொன்ன அதே கோரிக்கை, ஏய் ஆந்திரா மாநிலத்திலிருந்து எவனும் இங்க வேலை செய்யக்கூடாது, ஆந்திராவிலிருந்து எவனும் இங்க வளங்களை அபகரிக்க கூடாது, எங்களுக்கு வந்துதான் எங்களுக்கு ஆக்கப்பட்டது, நாங்க தான் சாப்பிடுவோம்.
ஓ, அப்ப திமுக இந்த ஆயிரம் ரூபாய் அறிவிச்சது வந்து இந்த இந்தியாவுக்கு பின்மாதிரியா இவங்க அறிவிச்சிருக்காங்க. இதனோட இதை இதை வந்து அப்படியே மத்த மத்த மாநிலங்களுக்கு வந்து வைரஸ் மாதிரி ஃபாலோ பண்றாங்க அப்படின்றீங்க.
ஆமா சார், அதாவதுங்க எதையாவது பண்ணி ஆட்சிக்கு வருதுங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு பணத்தை சம்பாதிக்குதுங்க, அந்த பணத்தை சம்பாதித்து தன்னுடைய ஆளுமையை அப்படியே தக்க வைத்துக் கொள்வது, இதுதான் கருணாநிதி பாலிசி.
ம். ம்.
இப்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படி வந்து நான் ஆயிரம் தரேன் ரெண்டாயிரம் தரேன் எத்துமே கொடுத்துட்டாங்க, திரும்பவும் பணத்தை சேகரிச்சுட்டாங்க, திரும்பவும் ஏதாவது கொடுத்து கொடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தானே இது.
ம்.
நீங்க நம்ம திமுகன்னு கூட இல்லைங்க, யார் இலவசங்கள் கொடுத்தாலும் சரி, இலவசம் எதுல கொடுக்கணும்?
ம். ம்.
மருத்துவமனையில உன் இலவசத்தை காட்டு, கல்வியில காட்டு.
கல்வியில. ம்.
அவன் அவன் படிச்சு வந்தான்னா அவன் அவன் வந்து அவன் முன்னேறிப்பான். ஃபர்ஸ்டானா இப்ப ஒருத்தர் படிச்சு ஒரு ஒரு பேங்க்ல ஒரு மேனேஜரா இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் போய் ஒரு இலவச வேஸ்ட் அவங்க அம்மா அனுப்பான்னு நினைக்கிறீங்க? அம்மா ரேஷன் கார்டு இருக்குதா, ஏமா அதை போய் வேஸ்ட் பண்ணாத, போய் வாங்கிட்டு வந்துருப்பான். ஆனா அந்த நாய்க்கு ஏய் நம்ம அம்மா போய் லைன்ல நிக்கிறது எவனா பார்த்தா நமக்கு அசிங்கண்டா அப்படின்றதுக்காவது அவன் அனுப்பாம இருப்பான்ல.
ம்.
அதை தான் நம்ம சொல்லணும். நீங்க அடிப்படையான விஷயங்களை செய்யுங்க.
திரு காமாட்சி, இப்போ அதே போல உதயநிதி அவர்கள் வந்து பிரச்சாரத்தின் பொழுது எடப்பாடி அவர்களையும் modi அவர்களுடைய அந்த இருவரும் சேர்ந்து கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரியான அந்த புகைப்படத்தை வச்சு பாத்தீங்களா, இவர் தான் எடப்பாடி, இப்படிதான் வந்து கூட்டணி மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த போட்டோவை வச்சு பரப்புரை செய்யறதுங்கிறது ஒரு தார்மீகத்துல இது வந்து சரிதானா?
ஏய்யா, போன வாரம் இதே இது உங்க சேனல்லையே ஒரு ஒரு நண்பர் ஒருத்தரோட டிபேட் போகும்போது அவர் என்ன சொன்னாரு?
அவர்தான் கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்க.
அவர் இவ்வளவுக்கும் அதிமுகவுடைய ஆதரவாளர். அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. அவர் என்ன சொன்னாரு? நாங்க வெற்றி பெற்று வந்தா நாங்க யாருக்கு ஆதரவு கொடுப்போம்? பாரதிய ஜனதாவுக்கு தான் ஆதரவு கொடுப்போம்னு சொன்னாரா இல்லையா?
அவரு ஒண்ணும் பிரதிநிதி கிடையாது, அதிமுகவோட பிரதிநிதி அவர் ஒரு ஆதரவாளர், அவ்வளவுதான்.
இங்க பாரு, அவர் கூட்டணியில இருக்காரு, கூட்டணியில இருக்காரு, சரியா? ஆதரவாளர் கூட்டணியில இருக்காரு. அவர் சொன்ன வார்த்தை அதுதானே. அப்ப
எடப்பாடியே தெளிவா சொல்றாரு, இருபத்தி ஆறுலயே கூட்டணி கிடையாதுங்கிறாரு.
இங்க பாரு, எடப்பாடிய பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நம்ம திமுக தான் சொல்றாரு. சார், புகைப்படம் தான் உங்களுக்கு ஆதாரம் அப்படின்னா இந்த புகைப்படத்துக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
எந்த புகைப்படத்துக்கு?
இந்த புகைப்படத்துக்கு
இது யாரு நிக்கிறா? அங்க யார் நிக்கிறா?
ஆஹ் யார் நிக்கிறா? ஆஹ் அப்போ இப்ப நான் சொல்லவா திமுக தான் bjp யோட பி டீம் நான் சொல்லவா?
வாஜ்பாய் இருக்காரு. யார் சொன்னா? எத்தனை அட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை ஆண்டுகளுக்கு
நான் சொல்லவா திமுக தான் bjp யோட பி டீம்னு சொல்லி எத்தனை வருஷம் முன்னாடி?
ஏன்
முன்னாடி?
அப்ப இதுவும் எத்தனை வருஷம் முன்னாடி? ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான்.
ஆறு மாசமா?
ஆமா, செப்டம்பர் மாசம் தான் விளங்குனாரு எடப்பாடியாரு.
யார் சொன்னா? என்ன பேசுற, என்ன பேசுற?
சரி இவங்க திருப்பி போக மாட்டாங்களாமா? bjp க்கு ஆதரவு தர மாட்டாங்களாமா?
நாங்க இங்க பாருங்க, செத்தாலும் சாவுமே தவிர அவங்களோட கூட்டணிய வைக்க மாட்டோம்.
செத்தாலும் நாங்க modi கால வந்தா சாவோம்.
அதெல்லாம் சாக மாட்டோம், கவலைப்படாதீங்க.
ம்
நாங்க வந்து எங்க மூச்சு இருக்க தொட்டிட்டும்
ம்.
உங்க லட்சணம் தெரியல.
எங்களுடைய கட்சி இருக்கும் தொட்டியும் அவங்களோட கூட்டணி கிடையாது.
புதிய கல்விக் கொள்கை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கையெழுத்து போட்டு வராங்க பி எம்
ஸ்ரீபள்ளி இந்த திட்டத்தை,
ஏ அது
ஸ்ரீபள்ளியில.
அந்த திட்டத்தை வெஸ்ட் பெங்கால் ஆதரிக்கல, கேரளா ஆதரிக்கல, நீங்க ஆதரிக்கிறீங்க
இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
பெரிய புண்ணாக்கு மாதிரி அங்க போய் இருந்துட்டு என்னத
அது வந்து ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையான்னு அது அரசாங்கம் பார்க்கும். அதை என்கிட்ட கேட்காத. அது அரசாங்கத்துடைய
சார்.
ஏங்க
நம்மளோட நம்மளோட கொள்கை என்ன?
செயல்பாடு, கொள்கை. அதுக்கா இங்க பாரு, அதுங்க பாரு, நல்லவைகள் நடந்தா ஏற்றுக்கொள்ளப்படும், தவறுகள் நடக்கும்போது அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்க மாட்டோம்.
அதுதான் எங்களுடைய பாலிசி.
இது நல்லதுன்னு யார் உங்களுக்கு சொன்னா?
நல்லதுன்னு யார் சொன்னா?
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அறிவு மம்தாவுக்கு இல்ல, கேரளாவுல இல்ல, ரெண்டு பேரும் முட்டாளுங்க.
இங்க பாருங்க, அறிவு இருக்கா அறிவு இருக்கா அறிவு இல்லையாங்கிறதெல்லாம் இங்க பிரச்சனை.
ஆஹ் ஆஹ்
இங்க பிரச்சனை வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேரு ஹிந்தி தெரிஞ்ச மக்கள் இருக்காங்க, படிச்சவன். அது தெரியுமா உங்களுக்கு?
இதே போலதான் சார் இல்லம் தேடி கல்வின்னு நம்ம கொண்டு வந்தோம்.
சரி,
ஆமா,
ஆஹ் அது அது என்ன சரியான திட்டமா? உங்க திராவிட கழகத்தினுடைய தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் சொல்றாரு, இது ஆர் எஸ் எஸ் ஓட அஜெண்டா, இதை முதல்ல வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லி சொன்னாரு.
சரியான திட்டம் தான்.
அதுக்கு என்ன சொல்றீங்க
அட, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னா
இல்ல அப்புறம் சரி பண்ணிட்டாங்க
சார்?
சொல்லுவாங்க.
அவரை.
உங்க தாய் கழகம் சார், நீங்க அவருடைய வழிகாட்டுதல் படி தான் நடந்துட்டு இருக்கீங்க
இந்த லூஸ்தனமா பேசாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னும் சொல்லுவாங்க. அரசாங்கம் என்ன செய்யுதோ அதுதான் ஃபைனல். ரோட்ல போறவன் நானு இவரு நீங்க எல்லாம் சொல்லுவாங்க.
ஓ, அப்ப நாங்க சொல்ற கருத்துக்கள் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
அதெல்லாம் என் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
ஆஹ் நீங்க புடிச்ச, அதாவது நீங்க புடிச்ச நீங்க புடிச்ச முயலுக்கு மூணு கால், நாங்க ஆமா ஆமா உங்களை மாதிரி நாங்களும் ஆமான்னோம்.
பெருவாரியான பெருவாரியான மக்கள் அப்படி இல்லைங்க. பெருவாரி சும்மா இருக்க பெரு பெருவாரியான மக்களுடைய கருத்து தான் நிக்கமே தவிர ஒரு தனிப்பட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சொல்றதை ஏத்துக்கொள்ள முடியாது.
வேற என்ன? பெருவாரியான மக்களின் கருத்தை கேட்டுதான் இந்த திட்டம் எல்லாம் செய்யப்பட்டது.
சார்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே மக்கள் கருத்து கேட்டுதான்.
சார் அப்ப பாரதிய ஜனதா இப்ப பெரும்பான்மையா இருக்கு, அவங்க கொண்டு வர சட்டத்தை எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்களா நீங்க?
இங்க பாரு,
பார்லிமெண்ட்
பெரும்பான்மை நீங்க சொல்ற அளவுகோல் தான், நீங்க சொல்ற அளவு.
இங்க பாருங்க, நான் சொல்றது தமிழ்நாட்டுல
சார், பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டில தான் நிறைவேற்றுறாங்க, எல்லாத்தையும் ஏத்துக்கிறாங்களா கேளுங்க.
ஆமா ஏத்துக்கிறீங்களா?
எது பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி யாருக்கு பண்றான்?
ஆஹ்
நான் நம்ம இங்க பாருங்க, தமிழ்நாடுக்கு எதிரான கொள்கையில அங்க கடைபிடிக்கிறாங்க.
என்ன ஏங்க ஏதோ மெஜாரிட்டி முடிவு பண்றாங்க, ஒத்துறீங்களா நீங்க?
நாங்க ஒத்துக்கலைனாலும் அவன் தான் சட்ட வடிவம் கொண்டு வந்துடுறானே, அப்புறம் என்ன
மெஜாரிட்டி தான் அளவு கொண்டு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல மெஜாரிட்டி தான் வந்து ஒத்துக்க வைக்குது,
பண்ணுவீங்க? ஆஹ்
ஆஹ்
டிசைட் பண்ணுதுன்னு சொன்னீங்கல்ல. அப்ப பார்லிமெண்ட்
ஆமா, எது எதுக்கு அதுக்குன்னு சில அளவுகோல் இருக்குங்க. எல்லாத்துக்கும் நாங்க ஏத்துக்க முடியாதுங்க.
உங்களுக்கு வர இல்ல
அளவுகோல் இருக்கு,
அதுதான்.
இவங்க சார், இவங்க இவங்களுக்கு வர்றதெல்லாம் ஓகே, இவங்களுக்கு வர்றதெல்லாம் not okay அப்படி வச்சுக்கலாமா?
அளவுகோல் இருக்கு. எது எதுக்குன்னு அளவுகோல் இருக்கு ஐயா. ஐயா
என்ன உங்க கோலை தான் கொஞ்சம் காட்டுங்களேன், நாங்களும் தான்
சரி
ஆஹ்
சரி ஏர்போர்ட் மூர்த்தி, சரி ஏர்போர்ட் மூர்த்தி, நீங்க எப்படி பாக்குறீங்க உதயநிதி அவர்களோட பிரச்சாரத்தை?
பாக்குறோம் என்ன அளவுகோல்னு.
இந்த பழைய போட்டோ எடுத்து இப்படி காட்டி பிரச்சாரம் பண்றாங்கல்ல, இது சரிதானா? சரியான அணுகுமுறையா? இறுதியான பாரு.
இப்ப இந்த கேலோ இந்தியா விளையாட்டுக்கு கூப்பிடுறதுக்கு அவர் போனார். சி ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் போறாருன்னா அந்த முதன்மை செக்ரட்டரி கூட இருப்பார். ம் இதுவரை அமைச்சர்கள் சிஎம் போனா கூட சரி எல்லாரும் கூட இருப்பாங்க. எப்படி நீ தனியா போய் பார்த்தா என்ன பேசுன? அந்த போட்டோ எடுத்து கட்டுமா? அப்போ ஆஹ் என்ன இப்ப நீங்க இதுதான் பேசுறீங்கன்னு நாங்க ஒரு கருத்து சொல்றோம், அதை ஒத்துப்பீங்க? ஏங்க இது ஒரு மட்டமான அரசியல் இல்ல. ஏங்க எடப்பாடி ஊருக்கு தெரிஞ்சு ஆமா நாங்க bjp யோட உடன்பாடா இருந்தோம்னாரு. ஆனால் அப்படி இருந்து கொண்டே பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மையமா அறிவிச்சாரா இல்லையா?
டெல்டா மாடல் அறிவிச்சார்.
பத்து புள்ளி ஏழு சதவீதம் பத்து புள்ளி அஞ்சா
ம், ம்.
ஏழு புள்ளி அஞ்சு நீட்ல ஆ கொடுத்தாருல்ல.
ம், ஆமா, நீட் தேர்வுல வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
மத்திய அரசு கொடுக்க சொல்லிச்சா? மத்திய அரசு மீறி தானே தீர்மானம் போட்டாரு. சொல்றீங்க அவரை போய் அடிமை. நீங்க அடிமையிலும் அடிமை, இந்த அரசு தான் அடிமையான அரசு. எடப்பாடி அவர்கள் நேரடியாக modi யின் வீட்டுக்கு முன்வாசல் வழியா போனாரு, பின்வாசல் வழியா போறவங்க நீங்க.
திரு காமாட்சி, அவர் அடிமையா இருந்தார் நீங்க சொல்றீங்க, அப்படிலாம் கிடையாது. அவர் முன்வாசல் வழியா தான் போனாரு, நீங்க தான் பின்வாசல் வழியா போறீங்க, நீங்க தான் அடிமை அப்படின்றாரு. இறுதியான பார்வை.
அதாவது அவர் வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதாவுக்கு தான் ஜால்ரா போட்டாரு.
ஆமா.
இப்ப அது பி டீம் ஆனதுனால இப்ப எடப்பாடியை சேர்த்துக்கிட்டு ஜால்ரா போடுறாரு.
ஓ,
அவருக்கு நான் என்ன பதில் சொல்றது?
ஏங்க எடப்பாடி எங்க எங்க முதல்வருங்க?
எல்லாமே பி டீமா சார்? யார் யாரெல்லாம் திமுக எதிர்க்கிறாங்களோ எல்லாருமே பி டீம்ல பாஜகவுக்கு.
ஆமா ஆமா, எவன் ஒரு தமிழனா இருக்கக்கூடியவன் தமிழனை எங்களை எதுக்குறவங்க எல்லாமே பி டீம் தான்.
திரு seeman பி டீம். ம், தமிழனா
தமிழனா தமிழருக்காக கட்சி வச்சு நடத்தக்கூடிய திராவிட மாடல் அரசை எதிர்ப்பவர்கள் எல்லாமே பி டீம் தான்.
தமிழனுக்கு கட்சி வைப்பானுங்களா? பேர் வந்து திராவிட மாடலா? என்னையா இது?
ஆமா, தமிழன் யாரு? திராவிடியன்.
ம்,
உங்களுடைய இருவருடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி.